நம்ம சஷ்டி யூசர் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டரில் மங்களம் போகிற ரோட்டில் பழகுடோன் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து எல்லா வெரைட்டிலும் நம்ம கார் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் ஆகட்டும், பேங்க் ஃபைனான்ஸாக லோன் ஆப்ஷன்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மாருதி ஆல்டோ 2007 மாடல், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,37,000 ரூபாய் கேட்குறாரு. மாருதி ஜென் 2002 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் லைவ்ல இருக்குது. என்ன 85,000 ரூபா கேட்குறாரு. நான் எப்பவுமே சஷ்டி காரத்தில் வண்டி எடுத்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் தான் இருக்கும். அது எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது உங்களுக்காகவே ஒரு சூப்பர் வண்டி கொண்டு வந்து வச்சிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடல், ஒரு செகண்ட் ஓனர், ஒரு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரு சில்வர் கலரில் ஒரு ஆல்டோ 800 வந்திருக்கு. வாங்க 10,000 20,000 கொண்டு வாங்க. உங்கள் சிபில் நல்லா இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வண்டி வந்திருக்கு. இந்த ஸ்கூல் ட்ரிப் ஓட்டுறவங்க, இந்த டூரிஸ்ட் மாதிரி ஓட்டுறவங்களுக்கு ஒரு டீ போர்டு, ஒரு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் நம்பரில் வந்திருக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2011 சிங்கிள் ஓனரில் இருக்குது. இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 2.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம சஷ்டி யூசர் காரில் பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபா தான் கேட்குறோம். டொயோட்டோ இனோவா 2010 மாடல், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறோமோ அவ்வளோ தூரம் நீங்கள் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டே கட்டாமல் நீங்கள் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வோல்க்ஸ்வேகன் போலோ டிடிஐ ஒரு ஹைலைன் வேரியன்ட் காரு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2014, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. TN 57 Nissan Magnite 2024 model. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 7200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். இந்த வண்டி ஃபுல் லோன் ஆப்ஷன் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி தருவாங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க் 2014 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். நிறைய பேர் லேட்டஸ்ட்டில் சாண்ட்ரோ தொலாவிட்டு இருப்பீங்க. மாருதி ஜென் எக்ஸ்டிலோ 2011 மாடல். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு AC power steering, central lock, remote எல்லா ஆப்ஷன்லையும் ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி எதிர்பார்ப்பாங்க. வாங்க இந்த வண்டி நம்ம பார்க்கலாம். வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஸ்ரீ சஷ்டி யூசர் கார்ஸில் இருக்கோம். நம்ம சஷ்டி யூசர் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டரில் மங்களம் போகிற ரோட்டில் பழகுடோன் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. பழகுடோன் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா அமர்ஜோதி கார்டனுக்குள்ள பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து எல்லா வெரைட்டிலும் நம்ம கார் வச்சிருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஓட்டி பழம் இருக்காகட்டும், இல்லை ஒரு புதுசாக நீங்கள் கார் வாங்கிட்டாகட்டும், லோ கிலோமீட்டர் ஓடின கார் ஆகட்டும், எல்லா காரும் வச்சிருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் ஆகட்டும், பேங்க் ஃபைனான்ஸாக லோன் ஆப்ஷன்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது போக all over Tamil Nadu parking sale car எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அது போக எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி வாங்க நம்மகிட்ட என்னென்ன கார் இருக்குன்னு நம்ம உள்ள போய் பார்த்தலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 2007 மாடல், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. TN 63 Sivaganga registration வண்டி, பியூர் பெட்ரோலில் இருக்குது. வாங்க வண்டி ஓவரால் சுற்றி பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓட்டி போலர் சும்மா லோ பட்ஜெட்டில் கேட்டிருப்பீங்க. இந்த வண்டி நம்ம பார்க்கலாம். வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாகவே வச்சுருக்காங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி பவர் ஸ்டேரிங் வர வண்டி நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ஓனர் மட்டும்தான் 3, மித்தபடி வண்டி நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. சீட் கவர்லாம் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. பெயிண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாகவே இருக்குது. நிறைய பேர் ஆல்டோ தொலாவிட்டு இருப்பீங்க. இந்த வண்டி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2007 பியூர் பெட்ரோல் 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2027 வரைக்கும். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,37,000 ரூபாய் கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துடலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிமாண்ட் வண்டி. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800, ஒரு சில்வர் கலர், ஒயிட் கலர், ஒரு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நிறையா பேர் நம்மகிட்டே ஃபோன் கால்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி உங்களுக்காகவே ஒரு சூப்பர் வண்டி கொண்டு வந்து வச்சிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடல், ஒரு செகண்ட் ஓனர், ஒரு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரு சில்வர் கலரில் ஒரு ஆல்டோ 800 வந்திருக்கு. வண்டி ஓவரால் பாருங்கள், டென்டோ ஸ்க்ராச்சோ பெருசாக எதுவுமே இருக்காது. சின்ன சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சுக்கு அது நீட்டாக பண்ணி கொடுத்தலாம். மிச்சபடி வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியாக வச்சிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. நல்லா ஏசி நல்லா சில் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ஓவரால் பாருங்கள், நல்லா நீட்டாக ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டின்னு சொல்லலாம். நல்லா இருக்குது வண்டி, தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நம்ம சஷ்டி கார்ஸில் எப்பவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் உட்காந்து கம்மி பண்ணி பேசி வாங்கி தர முடியும் வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போனீங்கன்னா ஒரு 2,50,000லேருந்து 2,70,000 வரைக்கும் லோன் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ தூரம் வாங்க, 10,000 20,000 கொண்டு வாங்க, உங்கள் சிபில் நல்லா இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்ததாக நம்ம சஷ்டி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டீ போர்டு கேட்டிருந்தீங்க, அந்த எடுத்து ஒரு தொழில் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வண்டி வந்திருக்கு. இந்த ஸ்கூல் ட்ரிப் ஓட்டுறவங்க, இந்த டூரிஸ்ட் மாதிரி ஓட்டுறவங்களுக்கு ஒரு டீ போர்டு, ஒரு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் நம்பரில் வந்திருக்கு. இந்த வண்டி பாருங்க, ஒரு ஓவரால் சுற்றி பாருங்க, வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டூரிஸ்ட் வண்டி ஓட்டுற மாதிரி பக்காவாக வச்சிருக்காங்க. நல்லா ஃபுல் லைட் செட்டிங்கில் வச்சிருக்காங்க. உள்ள மியூசிக் பிளேயரில் பக்காவாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஓவரால் இன்டீரியல் பாருங்கள். டயர் நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 80% வச்சுருக்காங்க. புது டயர் தான், ஒரிஜினாலிட்டி டயர் தான் போட்டிருக்காங்க. மியூசிக் பிளேயரு, ஸ்பேனு எல்லாமே இருக்குது. ஒரு 10 பேர் 11 பேர் தாராளமாக நீங்கள் ஒரு ட்ராவல்ஸ் நடத்தி இந்த மாதிரி இந்த வண்டியில் நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. மேலே ரூஃப் ஏசி இருக்குது பாருங்கள். 3 லேயர் ரூஃப் ஏசி வந்துடும். மேலே கேரியரு நல்லா நீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஒரு அவுட்லுக் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. நல்லா ஒரு டூரிஸ்ட் வண்டி மாதிரி நல்லா ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி ஒரு ஒரிஜினல் பெயிண்ட்லேயே ஒரு சூப்பராக ஒரு காருன்னு சொல்ல முடியாது, ஒரு பஸ்ஸுன்னு மினி பஸ்ஸுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நல்லா ரெண்டுத்துக்கு பொதுவாக ஒரு சூப்பராக 10 பேர் 11 பேர் போகலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2011 சிங்கிள் ஓனரில் இருக்குது. இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 2.5 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஃபஸ்ட் யூஸ் காரில் பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபா தான் கேட்குறோம். நம்ம இயர் எண்டிங் ஆஃபராக வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாம். நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் பேசி இந்த வண்டி 1 லட்ச ரூபாய் எடுத்து கொடுத்துறோம். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுக்குறதுனால நம்ம தனியாக நம்ம கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இனோவா 2010 மாடல், ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ஓவரால் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஒரிஜினல் பெயிண்டில் டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ஒரு பக்கா தெளிவு எலிஃபென்ட் கிரே வண்டி, நல்லா நீட்டாக இருக்குது.
நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க வண்டி. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும், பார்த்தாலே மிரண்டுருவீங்க. அந்தளவு சூப்பராக வச்சுருக்காங்க இன்டீரியர்லாம். ஒரு சின்ன ஒரு அழுக்கு கூட இல்லாமல் சூப்பராக இருக்கும் வண்டி. நல்லா வெல் மெயின்டைன் பண்ண வண்டின்னு சொல்லலாம். நல்லா இருக்கும் வண்டி. பின்னாடி பாருங்க, நல்லா நீட்டாக இருக்குது. அப்படியே புது சீட் கவர் மாதிரி இருக்குது. நல்லா வெல் மெயின்டைன் பண்ண வண்டி. வண்டி ஓவரால் பாருங்கள், டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காது. அப்படி நின்னா நம்ம முகம் தெரியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டல் கிளியராக இருக்குது வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2010. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 9 லட்சம் 10 லட்சம்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம சஷ்டி யூசர் காசில் அவ்வளோலாம் கேட்கல, வெறும் 7,20,000 ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டி பேங்க் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 6.50 to ஒரு 7 ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறோமோ அவ்வளோ தூரம் நீங்கள் இன்சுல் அமௌண்ட்டே கட்டாமல் நீங்கள் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Volkswagen Polo TDI, ஒரு ஹைலைன் வேரியன்ட் காரு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2014, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. TN 57 Dindigul ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்துடும். இந்த வண்டி பாருங்கள், டென்டோ ஸ்க்ராட்சாக எதுவும் இருக்குது. ஓவரால் வண்டி பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும். வண்டி ஓவரால் பாருங்கள், டென்டோ ஸ்க்ராட்ச் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 80% வந்துடும். நாலுமே அலாய் வீல் வந்துடும். ஹைலைன் போலோலேயே ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் வண்டி இது. உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே பார்த்தீங்கன்னா மியூசிக் பிளேயர் கண்ட்ரோல்லாம் வந்துடும். இன்டீரியர் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க, பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஏசி பார்த்தீங்கன்னா பக்கா கூலிங்காக இருக்கும். ஏசியில் எடுத்து எந்த ஒர்க் பண்ண தேவையில்லை. எடுத்து ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி அப்படியே நீங்கள் வண்டியை வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக வச்சிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போலோ தொலாவிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு 3 போலோ இருக்குது, ஒயிட் கலர்லேயே. நீங்கள் அது ஃபேன்சி நம்பர்லேயே இருக்குது. வாங்க இந்த வண்டி நம்ம பார்க்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டிகளை தான் காட்ட முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இது போக வண்டிகள் நம்மகிட்ட நிறையா இருக்குது, காட்டிடலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2014, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி 4.25 ரூபா 4.5 லட்ச ரூபாலாம் போயிட்டு இருக்கு. OLX ஃபேஸ்புக்கில் செக் பண்ணிக்க. நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா தான் கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் அந்த வண்டி பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குமோ வாங்கி கொடுக்குறேன். அது போக எவ்வளோ தூரம் நீங்கள் குறைஞ்சி இந்த முன்பணம் கட்டி நீங்கள் இந்த வண்டி எடுக்க முடியுமோ அதில் எவ்வளோ நான் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடாக நான் பண்ணி கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தேன். நேரில் வாங்க பேசலாம். அடுத்தா நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிஷான் மேக்னட் 2024 மாடல். வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 7200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். வண்டி புது வண்டி, அதை ஒன்றும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட வண்டியில இல்லை. பக்காவாக இருக்குது. சீட் கவர்லாம் நல்லா ஃபுல்லாக வேலை பார்த்து வச்சிருக்கேன். இன்றைக்கி இந்த ஷோரூம் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 11,50,000 வருது. நம்ம அவ்வளோலாம் கேட்கல. வாங்க வண்டி ஒரு ஆள் சுற்றி பாருங்கள். லாஸ்ட்டாக ப்ரைஸ் சொல்கிறேன். வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. எடுத்து ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதும், எந்த செலவும் கிடையாது. ஆயில் சர்வீஸ் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும்.
வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. கம்பெனி கூட வந்து இன்பில்ட் டச் ஸ்க்ரீன் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம்லாம் வந்துடும். புது வண்டி சொல்லவே வேண்டாம், நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக கஸ்டமர் இதை கொடுத்துட்டு கொஞ்சம் பெரிய வண்டி ஃபார்ச்சுனருக்கு அப்டேட் ஆகிறாங்க, அதனால் வண்டி கொடுக்குறாங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புது வண்டி மாதிரி அப்படியே புதுசு அப்படியே இருக்குது. TN 42 Tiruppur registration, local registration வண்டி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புது வண்டிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. வாங்க இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 11,50,000 வருது 2024 ஆன் ரோடு ப்ரைஸ். நம்ம அவ்வளோலாம் கேட்கல, வெறும் 9,70,000 ரூபா தான் கேட்குறோம். அது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இதை விட சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் சூப்பராக பேசி முடிச்சு தரேன். இந்த வண்டி ஃபுல் லோன் ஆப்ஷன் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி தருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Santro Xing 2014 model, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். நிறைய பேர் லேட்டஸ்ட்டில் சாண்ட்ரோ தொலாவிட்டு இருப்பீங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான சாண்ட்ரோ ஓல்டு மாடல் வச்சிருப்பீங்களா, லேட்டஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா சாண்ட்ரோவில் இருக்கிற சொகுசு சாண்ட்ரோவில் தான் கிடைக்கும். வாங்க இந்த வண்டி நம்ம ஒரு ஆள் சுற்றி பார்த்துடலாம். இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர் நல்லா நீட்டாக வச்சிருப்பாங்க. மியூசிக் பிளேயர் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. கிளச் பிளேட், கியர் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டினே சொல்லலாம். 96 95 ஃபேன்சி நம்பரில் வந்துடும் வண்டி. இந்த வண்டி மார்க்கெட்டில் இன்றைக்கி செக் பண்ணி பாருங்கள். 2014 OLX ஆட்டு ஃபேஸ்புக் ஆட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தா 3.25 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம சஷ்டி யூசர் காசு அவ்வளோலாம் கேட்கல, 2,95,000 ரூபா தான் கேட்குறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துறேன். அடுத்த நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எக்ஸ்டிலோ 2011 மாடல். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு AC power steering central lock ரிமோட்க்கு எல்லா ஆப்ஷன்லேயும் ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி எதிர்பார்ப்பாங்க. வாங்க இந்த வண்டி நம்ம பார்க்கலாம். 80 வண்டி பாருங்கள், டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது. உள்ள இன்டீரியர் நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க, நீட்டாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் 100க்கு 110% சூப்பராக இருக்குது. ஏன்னா நான் தான் அந்த வண்டி ஒரு லாங்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 2 லட்ச ரூபா 2.25 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஃபஸ்ட் யூஸர் காசு அவ்வளோலாம் கேட்கல, 1,80,000 ரூபா தான் கேட்குறோம். 11 மாடல் 1,80,000 ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுத்தலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் 2002 மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் லைவ்ல இருக்குது. இந்த வண்டி ஓவரால் சுற்றி பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும்.
நல்லா ஒரு சின்ன வண்டி, ஒரு சூப்பரான வண்டியாக தொலாவிட்டு இருக்கீங்கன்னா பாருங்கள். இந்த வண்டி நம்ம ட்ரை பண்ணலாம். பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது. நிறைய பேர் ஜென் லவர்ஸ் நிறையா பேர் இருப்பீங்க. நமக்கே பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான வண்டியை கேட்டிருந்தீங்க. நம்ம நிறையா எவ்வளோ வண்டி நம்ம காட்டினாலும் நல்லா தெளிவான ஜென் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு பாருங்கள். நல்லா டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது, நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டி கார்ஸில் கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 85,000 ரூபா கேட்குறாரு. நான் ரேட் அதிகம் தான் சொன்னேன், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கேட்குறாங்க. நீங்கள் வாங்க, எப்பவுமே சஷ்டி கார்ஸில் வண்டி எடுத்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் தான் இருக்கும். அது எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இதை நீங்கள் நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுத்துடலாம்.